மாமா ஒரு ரவண்டே ஊரகாயா நான் இருக்கேன். என்னுடைய அத்தா நாடு நகர உப்பச்சட்டி வரவோடு உயில் சாசனம் எழுதினர் போனார். இதுவரை காணவில்லை அத்தா.
ராஜவல்லியா?
வாரி அந்த காட்டுறாங்களே எவ்வளவு கடியா?
ஏய் ராஜவல்லியா,
டேய் யாரு நீ? பிச்சைக்காரன் நாய என் வீட்டு முன்னாடி வந்துக்கிற மாதிரி எவ்வளவு ஒரு ஆணவம் இருக்கு அவனுக்கு.
நான் யாரு? சத்தியமா நான் யாருன்னு தெரியல.
சத்தியமா யாரு தெரியவில்லை.
நான் பேசுகின்ற குரலோசை கூட உனக்கு கேட்கல.
சத்தியமாக கேட்கவில்லை.
சத்தியமா?
இல்லைங்க.
சைலண்ட்.
ஏய், நான் தாண்டி உன் காதுல போசா.
என்னது
நான் தான் உன் காதுல போசா.
என்னோட காதுல பூ வச்சியா? யாரும் தெரியவில்லைங்க. நீங்க சத்தியமாக யாரும் தெரியவில்லை.
சத்தியமா? தொட்டு பாடி உள்ளத்தை மனசை தொட்டு நினைச்சு பாரு, நான் யாருன்னு கனவுல வருவேன்.
மனசு தொட்டேன், கனவு காண்ட்டேன், வரலை, வரவில்லை.
சத்தியமா? அமைதிக்கு பெயர் தான் சாந்தி, உன் அமைதியில் ஏதடி சாந்தி, உன் பிரிவினில் ஏதடி சாந்தி, உன் உறவினில் தானடி சாந்தி.
என்னங்க?
சாந்தி என் சாந்தி.
அத்தா
இப்ப கூட நான் யாருன்னு தெரியல.
அத்தா,
அத்தானே இப்ப எப்படி தெரியுது?
என்னுடைய காதல் எனக்காக பாடிய பாடல் சத்தியமாக.
சத்தியமாப்பா? ஆமா, உன்னுடைய காதலான நீ எங்க அனுப்பு?
நாடு நகர உப்பு சட்டி வரவோடு உயில் சாசனம் எழுதினார்.
இந்த நாடு நகர உப்பு சட்டி வரவாடு உயில் சாசனம் எழுதி வாங்குற நீ அனுப்பிட்டேன்.
ஆமாங்க.
அப்ப இது என்ன பாரு.
பெருசா மட்டும் உங்கள்கிட்ட காட்டுறது என்ன
இருக்குது
பெருசா இருந்தா தான் உனக்கு ஆகாதுன்னு எனக்கு தெரியுமா?
எனக்கு அப்படியே அறவே ஆகாது பெருசா இருந்தாவே.
வாங்கிக்கணும்.
கொடுங்களா அத்தா.
ஏய்
வாங்க அத்தான், உட்காருங்க உட்காருங்க அத்தான், உட்காருங்களா அத்தான். அத்தான், எதனால உங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை?
ஏய், எங்க அம்மா கிட்ட போனேன்.
போனீங்க,
இந்த நாடு நகர உப்பு சட்டி வரவாடு என் பேர்ல உயில் சாசனம் எழுதி தர கேட்டேன்.
கேட்டீங்க.
முடியாதுன்னு அந்த பொம்பளை உங்க அம்மால ஒரே சொருவு போய் சேர்ந்துட்டாங்க.
அம்மா முடியாதுன்ட்டாங்களா? எனக்காகவா செஞ்சீங்களாத்தா?
என்னுடைய தாய் இருக்கின்ற தருவாயிலே எனக்கு சாபத்தை கொடுத்தாங்க. இந்த உலகத்திலே கொடிய வியாதி 4448 வயதிலே எனக்கு குஷ்டம் பிடிக்கும் சாபம் கொடுத்தாங்க.
அப்படியாங்க.
என்னுடைய தாய் கொடுத்த சாபம் இன்று நிறைவேறிவிட்டு. எல்லாம் எதுக்காக செஞ்சேன்?
எதுக்காக?
உனக்காக தானே
எனக்காக தான் செஞ்சீங்க. உட்காருங்க. நீங்க நின்று என் காலெல்லாம் வலிக்குதுங்க அப்படியே.
ராஜவல்லியே.
அத்தான்.
நாடு நகரம் எழுதி வாங்கிற பொண்ணு நேற்றுக்கு ஒரு முத்தன்னு ஓராயிரம் முத்தம் கொடுக்குறேன்னு சொன்னல.
ஆ ஆமாங்க, நான் தான் சொன்னேன்.
ஏய் இப்போ கொடு.
முத்தை எங்க கொடுக்கணும்?
ஏய் முத்தத்தை வந்து எனக்கு முகத்தெல்லாம் கொடுக்கக்கூடாது.
ஆ என்ன பண்ண முடியும் பாரு.
முகத்துல கொடுத்தா எனக்கு அச்சத்தாம்பளை வரும்.
எச்ச டேம்பிள் வரும்.
அதனால வாயோடு வாயக்க லிப் டு லிப்.
ஆ என்ன பண்ணும் பாரு. யாரு கொடுக்கல அவ்வளோ பாய் வச்சு நின்னுங்கிறாளுங்கோ. அந்த பாய் புடியாது கூட பின்னாடி மொத்தம் மொத்தம் தானே வேண்டாம்.
ஏய் முத்தம் கொடு.
அத்தா உட்காருங்க. நீங்க உயிர் சாசனை கொடுங்க, சத்தியமாக மொத்தம் தரும்.
உண்மையில எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆமாங்க அத்தா.
பிடி.
ராசாவே உன்னை எண்ணி ராப்பகலா கண்ணிட்டு, ராப்பகலா கண்ணிட்டு, ராணி உன்னை, ராணி உன்னை. ராசாவே உன்னை எண்ணி ராப்பகலா கண்டிட்டு, ராப்பகலா கண்டிட்டு, ராணி உன்னை கைப்பிடிச்சு, ராணி உன்னை கைப்பிடிச்சு. மஞ்ச புடவை கட்டி மன்னார் குடிக்கு போய் வந்தே, மன்னார் குடிக்கு போய் வந்தே, மறி கொழுந்து வாங்கி வந்தேன், மறி கொழுந்து வாங்கி வந்தேன். ஏய் டே பொறம்போக்கு, டே அம்போக்கு, டே வாங்கி சொன்ன பையா, டே பிச்சைக்கார நாய, உனக்கு ஒரு மொத்தம் ஒரு கேடடா. பாரு முஞ்சி பையா.
வந்தது பாரு, காளி காளி வந்தது பாரு.
ஆ எனக்கு பைத்தியம் தான் முடிச்சுக்குது.
உனக்கு என்ன பைத்தியமா? என்னோடு ஆடியது பாடியது இந்த நாட்டிற்காகவா?
டேய் உங்கூட ஆடியது பாடியது எதற்கு தெரியுமா? இந்த நாடு நகர உப்பச்சட்டி வரோடு என்னுடைய பேருக்கு வரணும். அது மட்டும் இல்ல, காதல் என்பது காலில் போற செருப்பு மாதிரி எனக்கு. உன் சைஸ் சரியில்லை, bye bye, go go go.
என்னோடு ஆடியது பாடியது
ஏய் இந்த நாட்டுக்காக தான்
அடி பாவி, செடியிலே பூத்து குலுங்க ஒரு அழகான ரோஜா என்று எண்ணித்தான் நான் உன்னை மனசார நேசித்தேன்.
நேசித்தேன்.
இப்போதான் தெரிந்து கொண்டேன் நீ முள்ளிருக்கும் ரோஜாவென்று. முள்ளாக மாறி என் இதயத்தையே குத்தி தேடி சொன்னான் கவிஞன், எழுதி வைத்தான்.
ஆ ஐயோ ஐயோ என்னன்னு அப்பா.
சீரும் பாம்பை நம்பலாம், சிரிக்கிற தேவடியாளங்களை நம்ப.
ஆ ஏய் நாங்களா நம்ப சொன்னா? நாங்களாடா நம்ப சொன்ன உங்களை வந்து நம்பலாம்.
ஆணியை நம்பலாம், ஆவணியை நம்பலாம், தாவணி கெட்டு பெண்களை நம்பவே கூடாது. பெண்கள் அழகாக சிரிக்கலாம், கண் ஜாடை காட்டி ஆள் மலைக்காக வாழவே முடியாது. ராஜவள்ளி,
ஏய் ஏச்சி சும்மா.
நீ இல்லாத இந்த உலகத்திலே சத்தியமா
ஏய் ஏய் என்ன என்னடா ஏய் ஏய்
மொல்ல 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 அடிக்காதீங்க. குழந்தை வளர்த்து இல்லை அது.
போடு போடணும் இவனை.
நீ பண்ண ராஜவல்லி, நான் வாங்குற 550 ரூபாய்க்கு இவ்வளோ அடி வாங்கணுமா?
ஆ வாங்கணும். ஏய்
வாங்குற துட்டுல பாதி எத்து போற நீ தானே. நான் 550 ரூபா கொடுக்குறேன், என்ன நினைப்பாங்க?
அப்பதான் நேச்சுரலா கூட அடிப்பேன்.
ஏய், இந்த நாடு நகரம் யார் பேர்ல இருக்குது? என்னுடைய பேர்ல இருக்குது. இந்த நாட்டுக்கே மகா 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 ராணிடா நானு. ஆமாடா டேய், இந்த நாட்டுல உன்னை எங்குமே பார்க்கவே கூடாது. அப்படியும் பார்த்தனா பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடுவேன்.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, செய்த குற்றமடி.
காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த உன்னை சொல்லி குற்றமில்லை,
என்னை சொல்லி குற்றமில்லை,
பிரேமடா ஏந்தியா
எங்க இருந்து வரான்?
உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்தாய்.
நானாடா? நானா பிறந்தேன்? நானா பிறந்தேன்?
உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்தாய். கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி, கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி. ஒரு மனதை உறங்க வைத்தால் ஒரு மனதை தவிக்க விட்டால்.
ஏன் தவிக்க விட்ட? ஏன்டா தவிக்க விட்ட?
ஒரு மனதை தவிக்க விட்டால், இந்த ஒரு மனதை உறங்க வைத்தால் ஒரு மனதை தவிக்க விட்டால், நம் இருவர் மீதும் குற்றமில்லை, அந்த இறைவன் செய்த குற்றமடி.
அந்த இறைவன் செய்த குற்றம் நம் இருவர் மீதும்
நம் இருவர் மீதும் குற்றமில்லை,
அந்த இறைவன் செய்த
செய்த குற்றமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை,
என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த
ஆ பேரப்பா
மயங்க வைத்த கல்வியற்கு மனமுடிக்க இதயமில்லை.
அப்படியா? போடா. எங்கடா வர? எங்க வர?
என்னை மயக்கி வைத்த கல்வியற்கு மனமுடிக்க இதயமில்லை. நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த.
நீங்க தான் அங்க வழுக்கு போச்சுன்னு சொன்னாங்க, நீங்களாவே என்ன சேர்த்து வைங்க ஐயா.
நான் வலு பிடித்து தான் நான் அதில் ஒரு பலனும் நான் அனுபவிக்கல. ஏன்னா அனுபவிச்சிருந்தா நான் கொடுக்குறமான்னு சொல்லிருக்க மாட்டேன் நான். ஜெயம் ஜெயம். வரியார் கொன்று ஈவதே ஈகை மற்றல்லே குறியதிப்பு நீரது உடைத்து என்ற வள்ளுவன் வாக்கு பிரகாரம் நம் பேரம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர் செல்வி, இன்னும் உயர் திருவாளர் செல்வி அக்கா அவர்கள் வில்லியாக வேடமிட்டு நடிக்கும் பாண்டியன் அவர்களை பாராட்டி 101 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். குடும்பத்தில் நீ வந்து பாண்டியன் போலவே இருக்கின்றாய் போல ஆகினால் அவருக்காக நீ வாரி வழங்கியிருக்கிறாய்.
ஐயா எனக்கு
உனக்கு யார் இப்போ கூத்துட்டுக்கிறாங்க? நான் வாய்த்தான்.
நான் நல்லதானே செய்யறேன் ஐயா, நான் நல்லா தான் செய்யறேன்.
உனக்கு வேணுமா? மாரியாத்த கோயில் என்ன கும்மம் கொட்டிக்கிறாங்களாம், போய் வாங்கிட்டு போ.
இன்னைக்குதான் கொட்டுவாங்க.
அன்னாருக்கு எங்கள் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன பார்த்து சொல்லிட்டு போங்க ஐயா.
சத்தியமா காய் வேஸ்ட் தான் ஏற்றுங்களா அவுத்துனா ஏற்றுங்களா?
டேய், இந்த நாட்டுல உன்னை பார்க்க கூடாது. எங்க இங்கே இருங்க, அடுத்த நாடு கைப்பற்ற வேண்டும். போய் வரட்டும். என் அத்தான் போய்க்கிறாரு, வெளிநாட்டுக்கு போக வேண்டும், பிளைட்ல போகணும்.
ஏய்
காரி முஞ்ச பையா.
சதிகாரியின் வார்த்தையை கேட்டு பெற்றெடுத்த தாய் என்று பாராமல் என்னுடைய தாயை கொலை செய்த பாவி நான். என்னுடைய தம்பியை அடித்து நாடு கடத்தினேன். என்னுடைய தம்பி எங்க தான் இருக்கான்?
சிவஸ்ரீ, வந்தடைந்த வசந்தபதி நாடு. என்னுடைய அண்ணனும் காணவில்லை, என்னுடைய தாயும் காணவில்லை.
டேய் தம்பி, டேய்
ஏய், யாரா பிச்சைக்கார பையா? வழிவிடு.
டேய், நானா பிச்சைக்காரன்?
யார் நீ?
என்னை பார்த்தா தெரியல, நான் தானே உங்க அண்ணன் போத்தான்.
யாரா நீ? எதா எங்க அண்ணா பூசணா? அட பாவி,
நான் தான் உன்னுடைய அண்ணன் புவியரசன்.
என்னுடைய அண்ணன் எப்பேற்பட்ட அழகு உள்ளவர் தெரியுமா? அட பாவி, அவர் நடந்தால் நடை அழகு.
எனக்கு என்ன அழகு இல்லையா?
சிரி முதல் நேரம் நின்றா,
அது என்னால இப்ப நிக்க முடியல.
சிரித்தால் சிரிப்பழகு. அதை விட ஒரு பேரழகு ஒண்ணு சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு.
அவருடைய முடி அழகு இருக்கு பாரு, ரஜினிகாந்தா தோத்துருவார்.
அது கடவுள் கொடுத்த வரேன்டா, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்பேற்பட்ட அழகு உள்ளவர் என்னுடைய அண்ணன்.
ஓ ஓ ஓ ஓ ஓட்டு மட்டும்.
யாரா நீ? யார் நீ?
சத்தியமா நான் பேசுறது இந்த குரலோசை கூட உனக்கு கேட்கல.
தெரியவில்லையாடா? யாரா நீ?
சத்தியமாக அறிவில் சிறந்த தலைவர் யாரு?
சத்தியமாக
அடிமை விலங்கை உடைத்தவர் யாரு?
இரு அண்ணன் குரல்
அஞ்சாத சிங்கம் அவரை பாரு. நமது சட்டமா மேதை டாக்டர் அம்பேத்காரி. அறிவில் சிறந்த தலைவர் யாரு? அடிமை விலங்கை உடைத்தவர் யாரு?
நீதியை கேட்ட தியாகி யாரு? நமது சட்டமாமேதை பெற்றாரு.
அண்ணா
தம்பி
அண்ணா, இப்பேற்பட்ட நிலைமை உங்களுக்கு எப்படி அண்ணா நேர்ந்தது?
எல்லாம் உங்களால் தான் வந்து.
யாராலா? அண்ணா, நம்முடைய தாய் எங்கே அண்ணா?
தம்பி, சதிகாரியின் வார்த்தை கேட்டு பெற்றெடுத்த தாய் என்று பாராமல் நம்முடைய தாயை கொலை செய்த பாவி.
நம்முடைய தாயை கொலை செய்து விட்டீரா அண்ணா? அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகுடைந்த கிள்ளை, என் கண்களும் என்
கண்களும் நெஞ்சமும் கொண்டாடும் தாயே.
தாயே அன்னை ஓர் ஆலயம். அம்மா
சுமந்த பிள்ளை சிறகுடித்த கிள்ளை என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே.
அண்ணா,
அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம்.
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ
மிருகமோ தாயில்லாமல் ஏது? மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழையில்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மீண்டும் இந்த மண்ணில் வந்து தோன்ற வேண்டுமே. வாழ்க வாழ்க வாழ்த்த வேண்டுமே.
மகனே என்று
எங்கே எங்கே
அம்மா
சுமந்த பிள்ளை சிறகுடைந்த கிள்ளை,
என் கண்களும் நெஞ்சமும்
அண்ணா,
உன்னை அடிச்சு நாடு கடத்திட்டேன். என் மேல என்ன கோவமா?
போனது போகட்டும் அண்ணா.
ஆமா, போமா, தனியா தான் போறா. யாரா இந்த பொண்ணு?
அண்ணா, கானகத்தின் வழியாக வரும்போது இந்த பெண்ணை சந்தித்தேன். இருவருக்கும் காதல் மலர்ந்து விட்டது. உங்களுடைய சம்மதத்தோட திருமணம் செய்து கொள்ளலாம் அழைச்சிட்டு வந்தேன்.
நீ காதலிக்கிறா?
ஆமாண்ணா.
வாடுறா, ஒரே கூட்டில் ஓடுன மட்டன்னு நிரூபிச்சுட்ட.
என்னண்ணா? அண்ணா, அவனை போலல்ல இவன்.
பின்ன வேற ஒண்ணு போட்டா சொர ஒண்ணு மொழியா வாய் கண்ணு கீழ் கண்ணு புள்ளிங்க நான் வரோம்.
அதான்
அண்ணா,
அண்ணனை பத்தி நல்லா எடுத்து சொல்றான் பொண்ணுகிட்ட. பொண்ணுகிட்ட.
சொல்றா இவர் வச்சு பாரு.
சிவஸ்ரீ,
என்னங்க யாருங்க அவரு?
இவர் தான் என்னுடைய அண்ணன்.
உங்களுடைய அண்ணனா?
ஆமா, உனக்கு
எனக்கு அப்படின்னா எனக்கு என்னங்க ஆகுது?
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா
மூத்தாரு மாமா முறையாவது எட்டேந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குமா.
மாமா
மாமா, இவ்வளவு காலம் பட்டும் திருந்தில்லடா பாவி.
ஏய், தம்பி பொண்டாட்டி யாரு?
தான் பொண்டாட்டி மாதிரி.
அட பாவி, குழந்தை மாதிரிடா.
குழந்தை மாதிரியா? ஒரு ஆசையா தான் நான் இது பண்றேன்.
என்ன ஆசையா? இதற்கெல்லாம் காரணம் சதிகாரி ராஜவல்லி.
ஏய் பாருங்க, எந்த அளவு ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணி தானடா.
ஆமாம். அட பாவி, நாட்டையே விட்ட வேற என்ன பண்ண போற? இன்னும்
தம்பி, என்னை பிடித்த நோய் என்னை விட்டு போக வேண்டும் என்றால் என்ன செய்வது?
என்ன செய்ய வேண்டும்? அதோ தெரியும், குளக்கரைக்கு சென்று மூழ்கினால்
அங்கெல்லாம் ஒண்ணு வேணாம், குலகரெல்லாம் வேணாம். நம்முடைய அரண்மனையில் 2 வைத்தியர்கள் இருக்காங்க. அவர் எடுத்து சென்றால் என்னை பிடித்த நோய் என்னை விட்டு போகும்.
அப்படியே ஆகட்டும்.
புறப்பட்டு வா.
எனக்கு கத்தாய கண்ணாலே குத்தாதே நீ என்ன, இல்லாத இடுப்பால இருக்காதே. கத்தாய கண்ணாலே குத்தாதே நீ என்ன, இல்லாத இடுப்பால இடிக்காதே நீ என்ன. கூந்தல் பூர்வையில் முடித்து போட்டு கண்கள் ஜன்னலில் கனவிட காட்டு, கண்ணே தலையாட்டு காதல் விளையாட்டு. இருக்கிற சாணியெல்லாம் ஓய்ந்து விட்டது. வெளிநாட்டுக்கு போக வேண்டும்.
ஏ ராஜவல்லி, வந்திருப்பது யார் என்று தெரிகிறதா?
இனிமேதான் ஆரம்பம்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ வளர்ந்ததே உண்டன்.
ஆஹா, எங்க வளர்ந்ததா?
அளந்ததே இந்த பிம்பமும்.
எங்க நீ வளர்ந்ததா? செத்து மாதிரி நிக்கிறா பாரு அப்படியே.
டேய், எப்பேர் பட்டவங்களாம் வந்து அடிச்சுட்டு போட்டாங்க. இவன் ஒரு சுண்டக்கா, இவங்க அண்ணன் எப்பேர் பட்ட ஆளு, அவனே இப்படி வளைச்சிட்டேன். இவனெல்லாம் ஏமாத்துட்டான். டேய் குட்டி பையா,
ஏய், அண்ணி என்று ஆசையோடு பேசலாம் என்று ஓடோடி வந்தேன். உடைய காதல் வலையிலே சிக்க வைக்க நினைத்தாய். என்னை மறுத்ததற்கு அண்ணனிடத்திலே என்னை வேறு மாதிரியாக சொல்லி என்னை நாடு கடத்தி விட்டாய். இப்போது ஆண்டவன் கிருபையால் நான் மீண்டு வந்து விட்டேன்.
என்ன முளைச்சின்னு வந்தியா?
இப்போது ஒன்றும் கெட்டு போகல. நான் செய்ததெல்லாம் தவறு என்று எங்கள் பாதத்திலே விழுந்து மன்னிப்பு கேட்டு ஓடிவிடு. உயிர் பிச்சை தருகிறேன்.
நானாடா கேப்ப மன்னிப்ப? அடியா மானங்கட்ட பையா, நானா கேப்ப மன்னிப்ப?
முடியாதா
இப்ப கூட ஒண்ணு கேட்டு போல, யாருக்கும் தெரியாம ஒரே ஒரு முத்தம் நச்சுன்னு கும்முன்னு நல்லா கூறுற முத்தத்தை பாவி.
உனக்கா? அடி என்னடி உந்தனின் வீரம்? எவன் என்ன இழுத்தாலும் உன் பிரிவு
எனக்கு என்னங்க நலந்தானா?
ஏய், எந்தது நிலம் வித்துட்டு தான் கம்பெனி காட்டினான்.
அம்மா என்னங்க நலந்தானா?
பாரு,
நலந்தானா? உடலும் உள்ளமும் நலந்தானா? நடந்ததெல்லாம் மறந்திருப்போம், நடப்பதையே நினைத்திருப்போம்.
ஏய், அவன் வந்து கட்டி பிடிக்கிற அப்படியே நிக்கிற.
என் நன்றி கொண்டார்க்கும் உய் உண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகற்கு என்றுரைத்த வள்ளுவரின் வாய்மொழி வீண் போனதில்லையடா, வீண் போனதில்லையடா.
ஏய்,
பழத்த கதா
எங்கன்னா பானுங்க ஏழு எடுத்துவாங்கடா தாலிகளா இருக்கும். மாலை வரீங்களா சாவு
நன்றி மறந்ததடா நாணயத்தை இழந்ததடா,
மறந்தடா நாணயத்தை இழந்ததடா,
நன்றி மறந்ததடா நாணயத்தை இழந்ததடா, என்றுமே பொது வாழ்வில் உருப்படாத ஜென்மமடா.
பழத்த கடா
சிவஸ்ரீ,
ஏம்பா நீ வீட்டுக்கு போ, அது ஒன்று தான் சுற்றி வருது.
அவரு கிடையாது, என் செல்லம் எம்மா துண்டு அழகா இருக்கு பாரு.
யார்
அது என்னத்துக்கு அது
அடிப்பா, குழந்தைங்களை கூட விட்டு வைக்க மாட்டியா?
இதுதான் இப்போ
குட்டி நீ ஏன் வீட்டுக்கு போ ராஜா.
நானும் வயசா இருந்தாலும் ஓர கட்டணும். நீதான் அந்த கடைக்கார மாமா.
ஆஹா,
பாரு எவரே ஆயிடுச்சுனா எவ்வளவு கொடுக்கலாம்?
டீ கிளாஸ் தாங்க தான் எடுத்துமோ போடு. ஏழு பட்டுன்னு
ராஜவல்லிய உன்னை அடிக்கிறாங்க.
ஆமாங்க.
ஜூலியம்மா மயக்கும் ஜூலியம்மா, ஆளை மயக்குவதில் கெட்டிக்காரியம்மா, பணத்தை பறிப்பதிலே கெட்டிக்காரியம்மா. எட்டு லைட்டு பிகரை கொண்ட அழகு சிங்காரி, உன் பெட்டு லைட்டு அணைச்சு புட்டு பொழப்ப தயாரி. ரெட்டு லைட்டு பிகரை கொண்ட அழகு சிங்காரி, உன் பெட்டு லைட்டு அணைச்சு புட்டு பொழப்ப தயாரி. போக்கிறீங்க உள்ள வந்தா குதிரை சவாரி, போக்கிறீங்க உள்ள வந்தா குதிரை சவாரி.
10 நிமிஷத்திலே பக்குவமா பணத்தை சம்பாதி.
ஏப்பா ஆமா, என்கிட்ட வர சொல்ல நீ மட்டும் வந்த, அது யாரு வெயிட்டானுக்கிற?
ஏய், அச்சம் மரம் ஞானம் பெயர்ப்பு என்று சொல்லக்கூடிய இதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
ஆ ஏ என்கிட்ட கூட கடலப்பருப்பு 2 கிலோ இருக்குது, ஊற வச்சு வடை தட்டி தருவா.
அதுக்கு எல்லா பேர் போனவதான் அவ சிவஸ்ரீ. நாய் குறைக்கிறது சிங்கமும் குறைத்தா அது சிங்கத்துக்கு தான் சிங்கம். என்னுடைய காதலி சிவஸ்ரீ உன்னை பார்த்துக்குவா.
டேய் மான கட்டவனே,
வாடி,
டேய் இங்க இல்லாத என்னடா பார்த்தாங்க?
அது பலப்பட்டடியே.
இங்க இல்லாத என்ன பார்த்த? தள்ளு செல்லம், பாத்தியா? I love you.
ஏய், புரிந்து கொண்டு என்னுடைய போக்கை அறிந்து கொண்டே என்னுடைய ஆகாத செயலை ஆணவத்தின் பாதையிலே அதிகார போதையிலே நீ ஆடுகின்ற இந்த ஆட்டத்திற்கு சரியான பாடத்தனடி.
எப்பா இருங்க, பரிசு தான் தர போறீங்க. அந்த தம்பி என் மேல கை போட்டு நிக்கணும், அப்படியே ஒரு முத்தம் கொடுக்கணும். அப்ப கொடுங்க எனக்கு பரிசு நல்லா.
கேவலப்படிகளா?
ஆமா
ஏ தம்பிங்க, தம்பிங்க,
ஆமாங்க, என்ன பரிசு?
பரிசு என்று சொன்ன என்ன பரிசு தெரியுமா? ஒழிந்து போடி நாயே.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆ சொம்பு வச்சுன்னு வரேன் நானு. ஆ நாட்டு மக்களே, நான் சாவரன் ஆயிரேன். நான் தங்கம் வா ராஜா, நான் சாவரன் என்ன ஆயிருங்களா?
ஆறா ஓடுத மடை கட்டிங்கிறாங்க உங்க.
நீங்களே என் அக்கா பாரு, என் அக்கா பொண்ணு 2 பேருமே ஆயிராங்க பாரு. நாட்டு மக்களே, நான் செய்ததெல்லாம் தவறு தான். என்னை போல யாரும் செய்யாதீங்க. மாமியார் என்ன எப்பேற்பட்டங்க, நல்ல உள்ளம், செய்யாத தவறு. அப்பேற்பட்ட நல்ல உள்ளத்தை கொலை செய்ய சொன்ன பாவி நான். அது மட்டும் இல்லை, மச்சினன் எந்த தவறும் செய்யவே இல்லை, இந்த பாவி தான் செய்தான் என்று வீண் பை சுமத்தி விட்டேன். அப்பேற்பட்ட நல்ல உள்ளத்தை நாட்டை விட்டே கடுத்து சொன்னேன். இந்த பாவி நல்ல தொழிலை எடுத்துக்கங்க, கெட்டதெல்லாம் வந்துருச்சாலும் I love you டா.
அதிகாரர்கள் அனைவரும் ஒழிந்து விட்டார்கள்.
ஆமா,
இதே இடத்திலே உங்கள் இருவருக்கும் திருமணம் கெட்டி மேல கொட்டட்டும்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
நிறைந்த நினைவுகளே, ஆடி திரிந்த பறவைகளே, அழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் நாங்கள், பறந்து செல்கின்றோம்.
மரங்களின் மேலே தாவி கிராம பெரியவர்களே, தாய்மார்களே, எங்கள் கம்பெனி நம்பர் 18 ஆரிய பெரும்பாக்கம் கிராமம். எங்கள் நாடக மன்றத்தினுடைய ஆசிரியர் ஆரிய பெரும்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர் என் வீரமணி ஐயா அவர்கள். மற்றும் ஒரு ஆசிரியர் கல்பம்பட்டு கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர் ஹார்மோனிய வித்துவான் சுப்பிரமணிய ஐயா அவர்கள். எங்கள் கம்பெனியுடைய நிர்வாகி உயர் திருவாளர் கூத்திரிமேடு கிராமத்தை சேர்ந்த உயர் திருவாளர் சிகாமணி ஐயா அவர்கள். இவர்கள் குழுவினரால் இன்று இரவு நடத்தப்பட்ட நாடகம் குடும்பம் ஒரு கோவில், குடும்பம் ஒரு கோவில், குடும்பம் ஒரு கோவில் என்ற நாடகம் இத்துடன் நிறைவுற்றது. இதில் யாதொரு குற்ற குறைகள் இருந்தாலும் உங்கள் வீட்டிலே குழந்தைகள் தவறு செய்துவிட்டால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து எங்கள் ஸ்ரீ சிவஸ்ரீ நாடக மன்றத்தை ஆசீர்வதிக்கும்படி உங்கள் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன்.